இது யாரா அந்த பையன் தெரியலங்க பெரிய புட்டி தான் உன இருக்கு நான் நினைக்கிறேன் நீ ஒன்னு நினைக்கவேனா கேட் போடலாம் அதான் நினைச்சேன் தம்பி ஆ நம்ம ஊர் தானுங்களா ஆமாயா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன் எத்தனை தருவீங்க பத்து ரூபா தரேன் பத்து ரூபா அந்த துண்டா ம்

திருப்படி இருக்காயா <laughs> அம்மா, அம்மா படிச்சே வேட் பாத்திருக்குமாட்டாகுப் பெல்லுக்கு யோ, இத்தான் என் வெடு, எருக்கியான்? தேசினை அுக்கு கைக்கு வருட்டுங்க, அப்ப்படி அருக்கிய வேக்கிறுங்க Bott பாவி மகனே! என்ன கார்யான் அட்சந்த ஐய

உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கோணும் நீ என்றாய் கபடி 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 ஏ ஏ பேசாம பா அண்ணே அண்ணே என்றான்னு பேசமாடா இல்லன்ன பெரிய பெரிய வீட்டுகள்ல

திரவிலாக்கு கட்டிக்கிறது ஒரு செயல எடுத்தேன் சித்தி எடுப்படி எடுப்பா நமக்கு தர வேண்டிய சொத்தை ஊர்காரங்களை தூத்துட்டு குமால போடுற உங்க மாம அத கொண்டாடுறது உங்களுக்கு புது செயல கேக்குதா எனதா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு ஆசை ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாவுக்கு கட்டிக்கலாம் விட்டுரு ஏதாவது விசேஷத்து கட்டிக்கு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்கறியா அழுக்கு எடுத்தமா தோச்சது குடுத்தாமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ

நீ என்னடானா இங்க அண்டடா இருக்கணக்கு போடுற டண்டட ஆடட ஆடடானு ஏண்டா எவ்வளவு ஒரு சீமை சிரிக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டனு கொட்டறது பாத்துக்கு சும்மா வர வந்த அங்கேயே நாலு வாத்து கேடு போடுதானுங்க வந்த இது வேற ஊருக்குள்ள எத்தனை சீலை துணி காலச்சுத்தனாலும் சரி அத்தனை பத்தி இங்கே அனுப்புவையே என்ற பேத்துக்கு எப்பேற்பட்ட சீலை வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா ஐயா தூரல் விழுகிற மாதிரி தெரியுது கலத்து மேட்டில் இருக்க நெல்லு மூட்டையில சாலத்துல எடுத்து வைக்க சொல்லி ஐயா கும்பிடுறாங்க என்ற விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு போடவா எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்திரியட முன்னூறு வாங்க சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

தம்பி இப்ப என்னது சும்மா இருக்க படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி சவுரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா முளைச்சா தலை முடிச்சு சொல்றாங்க கையில முளைச்சா கை சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க எனக்கு தெரியும் கேட்டு அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்

பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்க மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாதா எங்க நீ சிரி ஏன்டா என்ட திருப்பு கண்ணோ இனி பல்லு குழந்தை மயப்படுது வாயை மூடாத்தோ ஒன்னால மூடவும் முடியாது சத்தியமா இனிமே ஒரு சிரிக்க சொல்லவே ஏன் ஆத்தா பல்லு ஆத்தா பல்ல நான் பண்ண மாதிரி கேள்வி சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள் அதுமா போய் கிட்ட எகத்தாளம் ஆத்தா வாயில

நீச்சம் குச்சி மாதிரி காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூலைய வளர்த்துக்கல தோட்டத்துல யாருமே இல்லங்குற வாக்க இவ்ளோ தண்ணி போகுது பம்பு செட்ல இருக்கா யாருக்க தெரியுங்க போட மடக்கணும் சீக்கிரமா போய் மழைய போய் தண்ணி நிறுத்துறாங்க போட

உங்க தோட்டத்தில் வந்து குளிச்சா பொட்டச்சிங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி தான் இங்க வந்து குளிக்கிறோம் நீங்க என்னன்னா இங்க ஆத்த எனக்கு ஆசையா கொடுத்த ஒரே பாசமாலையும் அறுத்து போட்டிங்கள